திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவில் சில வட மாநிலங்களில் மட்டுமல்ல தென் மாநிலங்களிலும் கூட லிவிங் டுகெதர் கலாச்சாரம் அதிகரித்து வருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். தற்போது உள்ள காலகட்டங்களில் அது தவறு இல்லை என்கிற மனநிலைக்கு அநேக வாலிபர்கள், இளம் பிள்ளைகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கலாச்சாரத்தின் நிமித்தமாக நிறைய பிள்ளைகளுடைய, இளம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் பாதிக்கப்பட்டு இறுதியில் மரணம் வரைக்கும் செல்லுகின்ற ஒரு அபாய நிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். யாரோ ஒருவரை நம்பி வாழப்போன அவர்களுடைய வாழ்க்கையே முடிந்து விடுகிற சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி கொண்டு வரும் விதத்திலே உத்தரகாண்ட் மாநிலத்திலே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நிலையிலே உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்குள்ள முதல்வர் கடந்த ஆண்டிலே அவர் வெற்றி பெற்ற சூழ்நிலையில் இந்த பொது சிவில் சட்டத்திற்கான தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். குரல் வாக்கெடுப்பு மூலம் அதை நிறைவேற்றி தற்போது அது சட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் லிவிங் டுகெதர் உறவில் இருப்பவர்கள் அரசாங்கத்திற்கு அதை தெரிவிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு தெரிவிக்காத பட்சத்திலே அவர்கள் கிரிமினல் அவர்கள் மீது கிரிமினல் குற்றம் சாட்டப்பட்டு தொடர்ந்து சிறை தண்டனையும் கொடுக்கப்படும் என்றும், மட்டுமல்ல எல்லா ஜாதி இன மக்களுக்கு பொருந்தும் வகையில் திருமண சட்டங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது என்றும், மட்டுமல்ல ஒரே ஆண் பெண் இருவருக்கு மாத்திரமே திருமணம் ஒழுங்கு செய்யப்படும் என்றும், ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் அங்கீகரிக்கப்படாது என்றும் அதிலே கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல திருமணம் கண்டிப்பாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இது நிமித்தமாக இது நிமித்தம் நடைபெறுகிற இந்த லிவிங் டுகெதர் கலாச்சாரத்தினாலே நடைபெறுகின்ற மரணங்கள் இல்லது பலவிதமான முறைகேடுகள், தவறுகள் நடப்பதை தவிர்ப்பதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். ஆனால் எந்த விதத்திலும் இந்த கலாச்சாரம் அங்கீகரிக்கப்பட முடியாது, அரசாங்கத்தால் அனுமதிக்கப்படவும் முடியாது.
எந்த விதத்திலும் திருமணத்திற்கு முன்பாக இணைந்து வாழ முயற்சிப்பது முற்றிலும் தவறான ஒரு காரியம். ஆகவே இதற்கு முழு தடையும் கொண்டு வரப்பட வேண்டும். ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு மாநிலத்தும், இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த கலாச்சாரம் முற்றிலும் தடை செய்யப்பட அரசாங்கத்தின் மூலமாக சட்டங்கள் கொண்டு வரப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். இது நிமித்தமாக இளம் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட முடியும். இந்தியாவிலேயே முதல் முறையாக இப்படிப்பட்ட பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்த மாநிலமாக உத்தரகாண்ட் மாநிலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து எல்லா மாநிலங்களிலும் இதற்கு எதிரான கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு நம்முடைய இளம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற ஆண்டவர் இந்த லிவிங் டுகெதர் கலாச்சாரத்தின் நிமித்தமாக எத்தனையோ பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு கேள்விக்குறியாகி பார்த்து பழகி ஒருவரோடு வாழ வேண்டும் என்பதற்காக முயன்று தங்களுடைய வாழ்க்கையை இழந்து தவிக்கிற, தங்களுடைய வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருகிற இப்படிப்பட்ட காரியத்திற்கு இளம் பிள்ளைகள் எந்த விதத்திலும் உடன் போகாதபடி வஞ்சிக்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட இச்சைகளை தூண்டுகிற வாலிபர்களுக்குள்ளே அவர்களை விழத்தள்ள போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணி தேவன் வைத்திருக்கிற பக்தியுள்ள சந்ததியை உண்டு பண்ண கர்த்தர் வைத்திருக்கிற திட்டத்துக்கு விரோதமாக செயல்படுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்பட நாங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உத்தரகாண்ட் மாநிலத்தில் இப்படிப்பட்ட பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் எந்த விதத்திலும் அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்பட்டாலும் அது எந்த விதத்திலும் அனுமதிக்கப்படக்கூடாது. மட்டுமல்ல, தேசத்தின் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த லிவிங் டுகெதர் கலாச்சாரம் முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அதற்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட ஆண்டவரே நாங்கள் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களுடைய இளம் பிள்ளைகள், வாலிபர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.